அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சலாத்தும் சலாமும் சர்வார் ஆலம் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய நன்மக்கள் யாவரின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் உரித்தாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நான் பேச எடுத்திருக்கிற தலைப்பு என்னவென்றால், தர்மம் செய்யுங்கள் என்ற தலைப்பில் உங்களிடையே நான் பேச வந்துள்ளேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமிய சமூகத்திலேயே பலருக்கு தர்மம் செய்வதில் பயம் இருக்கிறது. அது என்ன பயம் என்னவென்றால், பணம் நம்மிடமிருந்து குறைந்து விடுமோ, இந்த நேரம் நம் பிறருக்கு தர்மம் செய்தால் அந்த பணம் நம்மிடமிருந்து குறைந்து விடுமோ என்ற பயம் அவர்களிடம் இருக்கிறது. அப்படியல்ல, நாம் தர்மம் கொடுத்தால் அந்த பணம் நம்மிடம் குறையாது, அது பரக்கத்தாக அல்லாஹ்வின் அல்லாஹ் நம்மிடம் திருப்பி வரும். அது நமக்கு நன்மையை சேகரித்து தரும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் தர்மம் செய்தால் உங்களிடம் அந்த பணம் குறையாது, அது உங்களிடையே திரும்பி வரும். எப்படி என்றால் பரக்கத்தாக அது திரும்பி வரும். இதே பொழுதுதான் மற்றொரு ஹதீஸ் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தர்மம் செய்யுங்கள், ஏனெனில் உங்களிடையே ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் ஒருவர் தன்னிடம் இருக்கின்ற தர்ம பொருளை தூக்கி அலைந்து கொண்டே இருப்பார். அந்த நேரத்தில் ஒருவர் வந்து, இந்த தர்ம பொருளை நீ நேற்றே என்னிடம் கொண்டு வந்திருக்கலாமே, நான் வாங்கியிருப்பேன், இப்பொழுது எனக்கு இந்த தர்ம பொருள் தேவையில்லை என்று கூறுவார். இது ஆதாரபூர்வமான ஹதீஸ், சஹீஹுல் புகாரி 1424. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் தர்மத்தை அள்ளி கொடுங்கள். அவர்கள் நமக்கு இதை தருவார்களா என்று எதிர்பார்க்காதீர்கள். நன்மை நமக்கு நன்மையை அல்லாஹ் தருவான் என்ற எண்ணத்தில் நீங்கள் செய்யுங்கள். எதை கேட்டோமோ அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. இது போன்ற சந்தர்ப்பத்தில் உங்கள் அனைவரிடமும் நான் பயான்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்தல் புரிவானாக. நாளை ஒரு சன்மார்க்க சிந்தனையோடு ஒரு பயானோடு உங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இல்லையெனில் நாளை சொர்க்கத்தில் நபிமார்களுடனும் சுகதாக்களுடனும் சாலிஹீன்களுடனும் முத்தகீன்களுடனும் உங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தல் புரிவானாக என்ற துவாவுடன் உங்களிடம் இன்று நான் விடைபெறுகிறேன். ஜஸாக் அல்லாஹ் ஹைரா.
அன்பான சொந்தங்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட வீடியோ நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே வர நம்ம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.